அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு ஊரில் ஒரு மரத்தடியில் ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு காகம் மரக்கிளையிலிருந்து அந்த பாட்டியவே பார்த்துட்டு இருந்துச்சாம். பாட்டிக்கு அந்த காகத்தை பார்த்தங்காட்டி ரொம்ப பாவமாக இருந்துச்சாம். அதனால் ஏன் காகமே உனக்கு வடை வேணுமான்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த காகம் சொல்லிச்சாம், இல்லை எனக்கு உழைக்காமல் சாப்பிடக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அதனால் எனக்கு வேண்டாம், நான் ஏதாவது வேலை செஞ்சு தர்றேன் உனக்கு, அப்போ வேணால் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அந்த காகம் சொல்லிச்சாம். உடனே பாட்டி சொன்னாங்களாம், எனக்கு அடுப்பு எரிக்கிறதுக்கு சுள்ளி வேணும், கொண்டு வந்து கொடு, உன்னோட உழைப்புக்கு நான் கண்டிப்பாக தர்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். காகமும் பறந்து போய் சுள்ளி தேடுது. அதனுடைய நேரம் அதுக்கு ஒரு சுள்ளி கூட கிடைக்கல. அப்போது ரொம்ப சோகமாக ஒரு மரக்கிளையில் உட்காந்துருந்துச்சாம். அப்போ அந்த வழியாக வந்த ஒரு குரங்கு, ஏன் காகமே சோகமாக உட்காந்துருக்குற அப்படின்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி தன்னுடைய கதையை சொல்லிச்சாம். அப்போது அந்த குரங்கு சொல்லிச்சாம், இரு உனக்கு மரக்கிளை தானே வேணும், நான் தர்றேன், அப்போது அதுக்கு நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்டுச்சாம். அப்போது அந்த காகம் சொல்லிச்சாம், நான் பாட்டிகிட்ட இருந்து என்ன வாங்கிட்டு வரணும் அதை உனக்கு சரிசமமாக தர்றேன் அப்படின்னு சொல்லிச்சாம். உடனே குரங்கு மரக்கிளையில் ஏறி அதை மரத்தை உழுக்குனங்காட்டி கொஞ்சம் அந்த காஞ்சு போன கிளையெல்லாம் கீழே விழுந்தான். காகம் சந்தோஷமாக அந்த சுள்ளியெல்லாம் பொறுக்கிட்டு போய் பாட்டிகிட்ட கொண்டு கொடுத்துச்சாம். அப்போ அந்த பாட்டி அந்த காகத்துக்கு 2 வடை கொடுத்தாலாம் சந்தோஷப்பட்டு. உடனே அந்த காகம் அந்த 2 வடையை எடுத்துட்டு நேராக குரங்கிட்ட வந்து, இந்தா உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று, சொன்ன வார்த்தையை கண்டிப்பாக காப்பாற்றணும்னு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்கார் அப்படின்னு அந்த காகம் சொல்லிச்சாம். பாட்டி வடை சுட்ட கதையை இப்படியும் சொல்லலாங்க. நம்ம ஏன் காகம் பாட்டியை ஏமாத்துச்சுன்னும் நரி காகத்தை ஏமாத்துச்சுன்னும் ஏன் சொல்லிட்டு இருக்கணும்? கொஞ்சம் வடையை மாற்றி தான் சுடுவோமே, சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளை. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.